அதிசயம் நடக்கும் நிச்சயமா எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஓடிப்பேன் மக்கள் அரசியல் என்று அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா யாருக்கு எதிரானு தானே கேட்குறீங்க வேற யாரு நம்ம ஸ்டாண்டில் நாம எப்பவுமே ஸ்ட்ராங்காக தாங்க இருக்கிறோம் அதில் எந்த மாற்றத்துக்கோ எந்த சமரசத்துக்கோ துளி கூட இடமில்லை நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான் நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான் எப்படி நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி ஏதோ இந்த அண்டர் கிரவுண்ட் ஆதாயத்துக்காக டீல் போட்டுக்கிட்டு டீல் பேசிக்கிட்டு இந்த அலைன்ஸ் வச்சுக்கிட்டு இந்த ஊரை ஏமாத்துற கட்சி எல்லாம் நம்ம டிவி கே கிடையாதுங்க யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த பயமும் கிடையாது மாபெரும் பெண்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க மாபெரும் இளைஞர்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சக்தி நம்மளோட நிக்கிறாங்க அப்படி இருக்கும் போது இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் வாழ்ற நம்ம தமிழ் நெஞ்சுகள் மட்டும் இல்ல உலகம் பூரா நூற்றுக்கும் மேலான நாடுகள் வாழ்ற நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாருமே என்ன விஜய் விஜய் தளபதி விஜய் இல்லைன்னா விஜய் தளபதி இப்படி சொந்தம் கொண்டாடுற கோடிக்கணக்கானவங்களோட அன்பும் மாசியும் நம்மளோட இருக்கும் போது இவங்க எல்லாருமே நம்மளோட நிற்கும் போது எதுக்குங்க இந்த பாசிச பாஜகவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோன்னு உறவு வச்சுக்க நாம என்ன உலக மகா ஊழல் கட்சி என்ன நம்மளை பத்தி சின்னதா ஒரு உண்மை ஒண்ணு சொல்லலாமா என்னடா இவரே இவர் வாயால் இப்படி சொல்றாரு யாரும் தவறா நினைச்சுக்க வேணா ஏன்னா இது ஒரு விதத்துல ஒரு ஃபேக்டும் கூட தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நம்ம யார் தெரியும்ல நாம நம்ம எல்லாருமே சொல்றேன் நாம எல்லாருமே நாம யார் தெரியும்ல இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகு வெகுஜன மக்கள் படை அதனால நம்ம தலைமையில நாம் அமைக்க போற இந்த உண்மையான மக்களாட்சிக்கான அச்சாரமாக மாபெரும் மக்கள் சக்தியே அணியணியாக நம்மளோட திரண்டு நிக்கிறப்போ இந்த அடிமை கூட்டணியில சேர வேண்டிய அவசியம் நமக்கு இதுக்கு நம்மளுடைய இந்த கூட்டணி சுயமிழந்த கூட்டணியெல்லாம் இருக்காது தான் இருக்கும் இந்த ஒரு பக்கம் அடிபணிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணின்னு இந்த மக்களை ஏமாத்துற கூட்டணி எல்லாம் நம்ம கூட்டணி இருக்காது நான் இப்பவும் சொல்றேன் நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உறுதியாக பங்களிப்பு செய்யப்படும் ஆஹ் உடனே இந்த கேள்விகள்லாம் வரும் அப்ப யார் கூட்டணி யார் வரா யார் போறா இந்த கேள்விகள்லாம் வரும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான் சஸ்பென்ஸ்லயே சஞ்சாரம் செய்யுங்க ஆனா ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு டிவி கே இன்னொன்னு டிஎம் கே இந்த போட்டி எப்படி இருக்க போதுனா இந்த அலையன்ஸ் வச்சு எப்படியாவது நம்ம என்ன இந்த அறத பழைய இந்த மேத்தமேட்டிக்ஸ் அருத்மேட்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு எப்படியாவது நம்ம தப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களோட அந்த கனவு ஒரு நாளும் ஒரு ஏரியாவுக்கு ஒண்ணு வருவோம் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஓடிப்பேன் மக்கள் அரசியல் என்று அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா யாருக்கு எதிரானதான் கேக்குறீங்க வேற யாரு மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான் நரேந்திர மோடிஜி அவர்களே மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில் வச்சிருக்கீங்க இல்ல நாங்க தான் கேக்குறோம் நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா இல்ல நம்மளுடைய இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா மக்களுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்குன்னு ஏராளமான கேள்விகள் இருக்குது அதனால அவங்க சார்பா அவங்கள ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா கேள்விகள் மிஸ்டர் அவர்களை மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசாக எதுவும் சொல்லல சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இந்த கச்ச தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க அது போதும் உங்களுடைய அடுத்து உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால நீங்க நடத்துற இந்த நீட்டு தேர்வு அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க அது போதும் செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே எங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நல்லதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு மக்களையே நேரடியாக ஒரு பாஜக அடிமை கூட்டணி ஒண்ணு அடுத்து உங்களுடைய இந்த மைனாரிட்டி ஆட்சியை ஓட்டுறதுக்காக மறைமுகமாக ஆர் எஸ் எஸ் அடிமை குடும்பம்னு இன்னொரு கூட்டணி இப்படி மக்கள் சக்தியே இல்லாத இந்த ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிப்பணியை வச்சு இருபத்தி ஒன்பது வரைக்கும் சொகுசு பயணம் போயிடலாம் திட்டம் தீட்டி வச்சிருக்கீங்க ஒண்ணு மட்டும் சொல்ற தெரிஞ்சுக்க என்னதான் நீங்க இந்த நேரடி மறைமுக கூட்டணி குட்டிகரணம் போட்டாலும் தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க இங்க ஒரு எம்பி சீட்டு கூட தரல என்றதுக்காக தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதுவுமே செய்யாமல் வஞ்சனை செய்யுது ஒன்றிய பாஜக அரசு சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மண் இந்த மதுரை மண் அந்த கீழடியில் கிடைச்ச ஆதாரங்களை எல்லாம் மறைச்சிட்டு எங்க நாகரிகத்தையும் எங்க வரலாறையும் அழிக்கிறதுக்காக உள்ளடி வேலை செய்யலாம்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டை தொட்ட என்ன நடக்கும் பல உதாரணங்கள் இருக்குது அதனால இதையெல்லாம் மறைச்சிட்டு எங்க மக்களை ஏமாத்திடலாம் மட்டும் நினைக்காதீங்க மத நல்லிணக்கத்திற்கு பெயர் பெற்ற மண்ணில் சொல்றேன் அதிசயா அதிசயம் தான் ஓகே அதிசய அதிசயம் ஆரம்பம் அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா